Teachers, students and parents.
அனைத்து ஆசிரியர்களுக்கும், அனைத்து மக்களுக்கும், அனைத்து பெற்றோர்களுக்கும், அனைத்து மாணவர்களுக்கும் எங்கள் முதல் வணக்கம்.
My name is Yasika.
என் பெயர் அஜிதா ஸ்ரீ.
I am studying third standard.
நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன்.
My school name is Panchayat Union Primary School, Kallalangudi.
என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லாலங்குடி.
Proverb.
பழமொழிகள்.
Knowledge is powerful.
அறிவே ஆற்றல் வாய்ந்தது.
Truth alone triumph.
வாய்மையே வெல்லும்.
Work is worship.
செய்யும் தொழிலே தெய்வம்.
Think before you act.
எண்ணி துணிக கருமம்.
Face is the insect of the mind.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
No pain, no gain.
உழைப்பின்றி ஊதியமில்லை.
Duty is deity.
கடமையே கடவுள்.
Want not, want not.
இருப்பதை விட்டு இல்லாதற்கு அலையாதே.
Think before you leap.
ஆழம் தெரியாமல் காலை விடாதே.
Might is right.
வல்லா வகுத்தே சட்டம்.
Union is strength.
ஒற்றுமையே பலம்.
Thank you to all.
நன்றி, வணக்கம்.